ஒரு மனிதன் 1000க்கும் அதிகமான முறை தோல்வியை சந்தித்த பிறகும் உலகத்திலேயே பிரபலமான ஒரு பிராண்டை உருவாக்கி வெற்றி பெற்றார் என்றால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இது கர்னல் சாண்டர்ஸின் கதை. பொறுமை, விடாமுயற்சி, ஒருபோதும் கைவிடாத மனப்பாங்கின் கதை. ஹார்லண்ட் சாண்டர்ஸ் 1890ல் இந்தியானாவில் சின்ன ஒரு ஊரில் பிறந்தார். வாழ்க்கை அவ்வளோ சிம்பிளாக இருக்கல. அவர் 5 வயசுலேயே தந்தையை இழந்துட்டார். அம்மாவும் வேலைக்கு போகிறதால சாண்டர்ஸ் தான் வீட்டில் குழந்தைகளை வச்சு கவனிச்சுக்கணும். பள்ளிக்கு போக நேரமே இல்லை. 7ஆம் வகுப்புலேயே படிப்பை நிறுத்திட்டார். என்ன வேலை கிடைக்குதோ அதில் அப்படியே குதிச்சார். ஆவியில் ஓடின என்ஜினை ஓடினார். காப்பீட்டு கட்டணம் வசூலிச்சார். சட்டத்துறையிலும் ஒரு சின்ன வேலை செஞ்சார். ஆனாலும் எந்த வேலையும் நீடிக்கலை. 65 வயசு வரைக்கும் சாண்டர்ஸ் பல சந்தர்ப்பங்களிலும் தோற்று போனார். அவருடைய தொழில்கள் அனைத்துமே கெட்டு போணுச்சு. பெரிய நிதி பிரச்சனையில் சிக்கினார். ஓய்வூதியத்தை ஒன்றுமே மிச்சம் வைக்காம செலவழிச்சார். வேற யாராலுமா இருந்தா என்ன செஞ்சிப்பாங்க? அப்படியே விட்டுட்டு ஓடிப்பாங்க. ஆனால் கர்னல் சாண்டர்ஸ் மட்டும் அதை விட்டுட்டு ஓடலை. தோல்வியை ஏற்றுக்காம சாண்டர்ஸ் ஒரு வாய்ப்பை தேடினார். அப்போதுதான் அவரோட ரகசிய சிக்கன் ரெசிபியை வச்சுக்கிட்டு வீடு வீடாக போய் உணவகங்களுக்கு காட்ட ஆரம்பித்தார். 1009 தடவை இல்லைன்னு சொன்னாங்க. ஒன்றுமே நடக்கலை. ஆனால் அவர் நம்பிக்கையை மட்டும் கைவிடலை. தன் சமையலையும் தன்னை மட்டுமே நம்பினார். கடைசியாக ஒருத்தரே ஒருத்தர் மட்டும் ஓகே என்று சொன்னார். அதுவே கேஎஃப்சியின் தொடக்கமானது. 73 வயசில் கேஎஃப்சி ஒரு உலக அளவிலான பிராண்டாக வளர்ந்தது. கர்னல் சாண்டர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச பேரானார். அவரோட சிக்கன் வெறும் உணவல்ல, அது வெற்றியினதும் பொறுமையினதும் மொத்த அடையாளமாயிடுச்சு. So moral of the story, வயசு ஒரு நம்பர் மட்டும்தான், அது எல்லாத்துக்கும் முடிவு ஆயிராது. தோல்வி முடிவு இல்லை, அது வெற்றிக்கான முதல் படி. கர்னல் சாண்டர்ஸ் முதல் தடவை மறுக்கப்பட்ட போதே கைவிட்டிருந்தா இன்னைக்கு நமக்கெல்லாம் கேஎஃப்சி கிடைச்சிருக்குமா? அதே மாதிரி உங்கள் கனவு என்னவாக இருந்தாலும், உங்கள் இலக்கு எதுவாக இருந்தாலும் முயற்சி செய்யுங்க, முன்னே போங்க. ஏன்னா உங்கள் வெற்றிக்கான ஆரம்பம் ரொம்ப நெருக்கமாக கூட இருக்கலாம். வெற்றி ஒரு இரவிலே வந்து விடாது, அது ஒரு போதும் கைவிடாதவர்களுக்கு மட்டுமே கிடைக்குது. இதனால் முயற்சி செய், நம்பிக்கை வை. உன் கதையும் நாளைக்கு ஒருத்தருக்கு மோட்டிவேஷனாக மாறும்.